வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் இந்த மாதம் பதினோராம் தேதி கடகராசியில் வக்கரமாகிறார். இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஒரு கிரகம் வக்கரமாகுது, ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகுது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினாறாம் தேதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிற சுக்கிர பகவான் இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் ராசிக்கு பண்ண. அப்போ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால என்னன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடக்கும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரொடக்ஷனை சொன்னதுக்கு காரணம். இப்போ தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், புதன், அதுக்கப்புறம் பதினாறுக்கு அப்புறம் சூரியன், இதெல்லாம் வர்றது. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே ஒன்று முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த மாதம் எனக்கு கையில் பணம் இருக்குது, பொருள் இருக்குது, எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் பண்ணாலும் சரி, அல்லது வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆக நல்ல விஷயங்கள்னு பார்த்தா முதலீடு தான். ஆக இதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழில் இருக்கிற குரு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு, வக்ரகதியில் இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற நஷ்டங்கள் இதெல்லாமே இருக்குது. ஒன்று குழந்தைகளால் பிரச்சனை, சகோதர சகோதரிகளால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகள் அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முதலீடு அதிகப்படுத்துறது நல்லது, இல்லைன்னா செலவினங்கள் உண்டு. குறிப்பாக நீங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க, அதர் கண்ட்ரி அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உண்டு. இந்த மாதம் உங்கள் ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாருங்க. ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல தேவையில்லாத செலவினங்களுக்காக கிரகங்கள் வரிசை கட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது. அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார் இந்த மாதம் முழுவதுமே. மூன்றாம் இடம்னா இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இறைவன் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையும் அனுப்புவார், தோன்றா துணையாக இருப்பார். அந்த இடத்துல தான் ராகு இருக்கார். ஸோ மூன்றாம் இடம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, முயற்சி பண்ணுறீங்களோ, எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுலேயும் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களோட பிரச்சனை தீர்ப்பதற்குன்னு யாராவது வருவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டு. நீங்கள் யாரை ஃபெய்த்ஃபுல்லாக நம்புறீங்களோ கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எதிர்பாராத ட்ராவல், இந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணுறதுக்கு, ரிசர்ச் பண்ணுறதுக்கு, சர்ச் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. அதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலங்களில் புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு, இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ராகு மூணில் இருக்கிறது அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும், ராகு is communication, so தகவல் தொடர்பு, சோசியல் மீடியா, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ஏஜென்சி ப்ரோக்கரேஜ் பண்ணுறீங்கனாலும் வாய்ப்புகள் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உறவுகள் விஷயத்தில் கவனம். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. எதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றுங்க. அது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம் இருக்குது. ரொம்ப நாளாக இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் இந்த மாதம் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரியல, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் விற்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார். சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடம் அப்படின்னாலே வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம். ஸோ நீங்கள் government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எனக்கு ப்ரொமோஷன் வரலங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வரலைங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், போனஸ் வரல, அரியர்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இன்சென்டிவ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எல்லா விதமான ஹைக்கும் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அது கவர்மெண்ட்டோ அல்லது ப்ரைவேட்டோ எந்த எக்ஸாமினேஷன் இருந்தாலும், ரிட்டன் எக்ஸாம் இருந்தாலும் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இந்த மாதத்தில் உங்கள் நல்ல ஒரு பெண் வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் எல்லாமே இருக்குது. பட் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. பன்னெண்டில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறது. யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்கோ நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விஷனில் அடிவயத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துங்க. யாருக்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கவங்க அத்தனை பேரும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. பிஸ்னஸ் இந்த மாதத்தில் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமாராகவே இருக்குது. கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேரில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம் ரெண்டு பேரில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி வைத்திய செலவுகள் இதெல்லாமே உண்டு. பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அதில் லாபம் இதெல்லாமே இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம், சிவாலயங்கள் ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானுடைய வழிபாடு அதை காட்டிலும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.